பாரொருகால் வந்தனையாள், விழுந்தா எழுந்திருக்கவே மாட்டாள். அவன் சிவனை வணங்குவதற்காக அவள் கீழே விழுந்தால் எழவே மாட்டாள், விழுந்தால் எழமாட்டாள் இல்லையா? அதுக்கப்புறம் புகழ்ந்தால் ஓய மாட்டாள், அழுதால் நிறுத்த மாட்டாள். மூன்று. நான் நான்காவது தன்மை சித்தம் களி கூற அப்படிங்கிறார். இந்த களிங்கிற வார்த்தை லேசப்பட்ட வார்த்தை இல்லையே.
மார்கழியில திருவாதிரை வேற, எனக்கு அந்த களி ஞாபகத்துக்கு வர்றது.
அந்த களிமா அதுவும் வேண்டியதுதான் அந்த குளிருக்கு.
ம்.
ஆஹ் இங்க களி என்பது
ம்.
ஆனந்தம், மகிழ்ச்சி இல்லை, ஆனந்தம். இந்த மகிழ்ச்சி என்பது எப்பொழுது ஆனந்தமாகிறது அப்படின்னா, காரணம் இல்லாமல் மகிழ்ச்சி மேவுமானால் அது ஆனந்தம். ஒரு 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 பொருள் அல்லது ஒரு நபர் அல்லது ஒரு சூழ்நிலை, இதுதான் உங்களுடைய மகிழ்ச்சிக்கு ஆதாரம் என்றால் அந்த மகிழ்ச்சி நீடிக்காது.
நீடிக்கிறது.
அந்த மகிழ்ச்சிக்கு ஒரு ஆயுள் நேரிடும். எதற்கு ஆயுள் உண்டோ அதற்கு பிணியும் உண்டு, மூப்பும் உண்டு, மரணமும் உண்டு.
மரணம். ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாயோவாள் சித்தம் களிகூர நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொருகால் வந்தனையாள் விண்ணோரைத் தான் பணியாள் பேரரையர் கிங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
மார்கழி பதினைந்து இன்றைக்கு manickavasagar இன்றைக்கு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன?
ஆஹா,
அதாவது நம்மள பல பேருக்கு இருக்கும் இல்லையா, நிறைய பணிகள் இருக்கிற போது ஒரு மனநிலை, எந்த பணியும் இல்லாத போது ஒரு மனநிலை. எந்த பணியும் இல்லாத போது நம்ம என்ன நினைக்கிறது? பொதுவா சொல்றேன், நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல. இப்ப மட்டும் அந்த வேலை வந்தா நான் எப்படி செய்வேன் தெரியுமா? இப்ப மட்டும் இந்த வேலை கிடைச்சா நான் எப்படி அதை வந்து அப்படியே அட்டகாசமா நீடுவேன் தெரியுமா? இப்படிலாம் படுத்துக்கொண்டு கற்பனையில இருப்போம். ஆனா அதை நம்ம நினைச்ச வேலை ஒன்றன் பின் ஒன்றா வந்ததுன்னு வைங்களேன், எதை எப்ப செய்யறதுன்னே தெரியாது, தடுமாறி போவோம்ல. ஒரு சாதாரண பணி, ஒரு சம்பளத்துக்கான பணி, அதுவே நமக்கு வந்து தடுமாற்றத்தை தருகிறது என்றால், இங்கே இந்த பெண்கள் சிவனை பார்த்து விட்டார்கள், அந்த தரிசனம் கிடைத்திருக்கிறது. அப்படி கிடைக்கிற பொழுது அவளுக்கு எப்படி அவனை பாடுறதுன்னு தெரியல.
ஒரு பக்கம் எம்பெருமானேன்னு கூப்பிடணும்னு ஆசையா இருக்கு, இன்னொரு பக்கம் அவனுடைய திருவடிகளை பார்த்து வணங்கணும்னு இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தா கண்கள் தானா அப்படியே தார தாரையா கண்ணீர் பனிப்ப, கண்கள் பனிப்ப அப்படியே கண்ணீர் மல்க அப்படியே கண்ணு மறைக்கிறது. இதுக்கு நடுவுல நம்ம என்னதான் பண்றதுன்ற ஒரு தடுமாற்றம் வருகிறது இல்லையா அவங்களுக்கு. அதாவது இந்த உலக ஸ்மரணைங்கிறது ஒண்ணு, இந்த உலக ஸ்மரணைக்கும் சிவ அனுபவத்திற்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு போட்டா போட்டி. அடிக்கடி ஒரு சொல் நான் படித்திருக்கிறேன், மனிதர்களுடைய தடுமாற்றம் எங்க வரணும் வரும் அப்படின்னா மனதுக்கும் அறிவுக்கும் நடக்கிற போராட்டங்கள்ல தான் நிறைய தடுமாற்றங்கள் வரும் அப்படின்னு படிச்சிருக்கேன். அது மாதிரி இங்க இறைவனை திடீர்னு பார்த்த உடனே அவளுக்கு வேற யாரையுமே தோணவே இல்லை. முப்பத்து முக்கோடி தேவர்களும் சுற்றி வந்து நின்னால் கூட அந்த விண்ணோர்களை பத்தி மட்டும் கூட அவளுக்கு கவலையே கிடையாது. விண்ணோர்களை கூட தொழாதவள் அவள். முழுக்க முழுக்க இறைவனை, சிவபெருமானை, தில்லையம்பலத்தானை மட்டுமே அவள் மனதிற்குள்ளே நினைத்து கொண்டு இருக்கின்றாள். அதை சொல்ற போது விறன்மிண்ட நாயனார் என்ற நாயனாருடைய அந்த வரலாறு தான் நினைவுக்கு வருகிறது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அடியவர்களை வணங்காமல் சென்று விட்டார் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளை புறகு சொல்லிவிட்டார்.
ம்
உன்னைய நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னாரு. என்னன்னா அந்த அடியவருக்கு வந்து சிவனை விட அதிகம் சிவனடியார்கள் தான், அவங்கள கும்பிடணும்னு அதுல அப்படியே உறுதிப்பாடாக இருப்பார். இந்த பெண்ணு பார்த்தா தேவர்கள் வந்தாலும் கவலை இல்லை, மன்னாதி மன்னர்கள் வந்தாலும் கவலை இல்லை, சிவன் வந்தா போதும். அப்படியே அவளுடைய அந்த அனுபவத்தை நமக்கு அள்ளித் தருகிறார் இல்லையா?
இந்த பாட்டுல பாரதி மணிவாசக பெருமான் நமக்கு சிவனடியார்களுடைய தன்மையை சொல்லுகிறார்.
ம்
இதுல மூணு தன்மை, நாலு தன்மை நமக்கு பளிச்சுன்னு கண்ணில் புலப்படுது. ஒன்று வந்து சீரொருகால் வாய் ஓவாள், அவன் ஓய மாட்டான். ஓவாள்னா ஓய மாட்டான் என்ன அருமையான சொல், ஓவாள் அப்படிங்கிற சொல். அதாவது அவனுடைய புகழை நிறுத்தாமல் பாடிக்கொண்டே இருப்பார்கள், அது ஒன்று. இரண்டாவது கண்பணிப்ப நெடுந்தாரை கண்பணிப்ப, உள்ளத்துல உருக்கம் இருந்ததுன்னா கண்ணில் வந்து அந்த அப்படி வந்துகிட்டே இருக்கும் ஊற்று.
வந்து கொண்டே இருக்கும்.
அங்க உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டா. அதே மாதிரி உள்ளத்தில் நிஜமாகவே உருக்கம் இருந்தால் கண் பனித்து கொண்டே இருக்கும். இது நெடுந்தாரையாக இது வந்து கொண்டே இருக்கும் கண்ணீர்.
கிளிசரின் போட்டு அழறதெல்லாம் இல்லை, கிடையாது.
கிளிசரின் போட்டு அழறது இல்லை. பாரொருகால் வந்தனையாள், விழுந்தா எழுந்திருக்கவே மாட்டாள். அவன் சிவனை வணங்குவதற்காக அவள் கீழே விழுந்தால் எழவே மாட்டாள், விழுந்தால் எழமாட்டாள் இல்லையா? அதுக்கப்புறம் புகழ்ந்தால் ஓய மாட்டாள், அழுதால் நிறுத்த மாட்டாள். மூன்று. நான் நான்காவது தன்மை சித்தம் களி கூற அப்படிங்கிறார். இந்த களிங்கிற வார்த்தை லேசப்பட்ட வார்த்தை இல்லையே.
மார்கழியில திருவாதிரை வேற, எனக்கு அந்த களி ஞாபகத்துக்கு வர்றது.
அந்த களிமா அதுவும் வேண்டியதுதான் அந்த குளிருக்கு.
ம்
ஆஹ் இங்க களி என்பது
ம்
ஆனந்தம், மகிழ்ச்சி இல்லை, ஆனந்தம். இந்த மகிழ்ச்சி என்பது எப்பொழுது ஆனந்தமாகிறது அப்படின்னா, காரணம் இல்லாமல் மகிழ்ச்சி மேவுமானால் அது ஆனந்தம். ஒரு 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 பொருள் அல்லது ஒரு நபர் அல்லது ஒரு சூழ்நிலை, இதுதான் உங்களுடைய மகிழ்ச்சிக்கு ஆதாரம் என்றால் அந்த மகிழ்ச்சி நீடிக்காது.
நீடிக்கிறது.
அந்த மகிழ்ச்சிக்கு ஒரு ஆயுள் நேரிடும். எதற்கு ஆயுள் உண்டோ அதற்கு பிணியும் உண்டு, மூப்பும் உண்டு, மரணமும் உண்டு.
மரணம்.
ஆனால் ஆனந்தம் என்பது காரணமற்ற களிப்பு. இறைவனுக்கு எப்படி காரணமற்ற கருணை இயல்போ அது மாதிரி அடை இறை அடியார்களுக்கு காரணமற்ற களிப்பு. சித்தம் களிகூற, இந்த கண்ணீருக்கு காரணமே அந்த களிப்பு.
மகிழ்ச்சி.
அந்த வாய் ஓயாமல் புகழ்வதற்கு காரணமே அந்த களிப்பு.
ம்.
விழுந்தால் எழாத தன்மைக்கும் இந்த களிப்பு. இந்த நான்கு நீங்க எடுத்து பார்க்கலாம். புகழ்ந்தால் ஓய மாட்டாள், புகழ்வதிலிருந்து ஓய மாட்டாள்.
ஓய மாட்டாள்.
விழுந்தால் எழமாட்டாள் எழமாட்டாள், அழுதால் நிறுத்த மாட்டாள். எப்பொழுதும் ஒரு ஆனந்த களிப்பிலேயே இருப்பாள். சித்தம் களிகூறங்கிறது வந்து அமர வாக்கியம்னே சொல்லலாம் அந்த சொற்றொடர்.
அருமை.
அப்படி ஒரு அற்புதமான ஒரு இன்னொன்று பாருங்க, விண்ணோரைத்தான் பணி பணியாள், வேறு தெய்வமும் உண்டோன்னு கேட்கிறார்ல, பணியேங்கிறார்ல அபிராமி பட்டர்.
ம். ஆ, அதான். ம். ஆமா.
அது மாதிரி
ம். சிவனடியார்களை பார்க்கிற பொழுது மற்ற எளிமையான மக்களுக்கு என்ன தோன்றும்னா, என்ன இப்படி இருக்காங்க, இவருக்கு ஒரு கோவணத்தை கட்டியிருக்காரு, ஒருத்தர் என்னடான்னா அதை துவைச்சு கொடுக்கறதையே பணியா பண்ணிட்டு இருக்காரு, ஒருத்தர் என்னடான்னா கஷ்டப்பட்டு மீன் பிடிக்கிறாரு, திருப்பி அதை கடல்ல விடுறாரு, ஒரு சாம்பிராணி போடுறதெல்லாம் ஒரு குங்குலியம் போடுறதெல்லாம் ஒரு கைங்கரியமா, சந்தனம் அரைச்சு கொடுக்கறதெல்லாம் ஒரு கை, இந்த மாதிரி மற்ற மக்களுக்கு அதை பாக்குற போது ரொம்ப ஏளனமா இருக்கும்.
ஆமா
நீங்க சொன்ன அந்த சித்தம் களிக்கூறங்கிற போது அவர்களுக்கு அதுதான் ஆனந்தம், அந்த ஆனந்தத்துக்குள்ளே இருக்கிறார்கள்.
ஆமா ஆமா
அதே போல யாரை பத்தியும் don't care அப்படின்னா, எனக்கு வந்து காரைக்கால் அம்மையார் மனதிற்குள்ளே வருகிறார்கள்.
ம்
இந்த உலக வாழ்க்கை இது என்ன, உலக வாழ்க்கையை பற்றி இல்லை, இல்லற வாழ்க்கையை பற்றி இல்லை, இந்த உடலை பற்றியே கவலை இல்லை, எந்த வடிவம் எடுத்தால் அவனை சென்று அடையலாமோ அந்த எந்த வடிவமாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு பேயூரு கொண்டு போனார்கள் என்றால், பேயூர் எடுப்பதே களிப்புன்னா எப்பேற்பட்ட பக்தி அது.
<laughs> உருவத்தெல்லாம் தாண்டின உருவம் வடிவம் இதையெல்லாம் தாண்டின களிப்பு அதான் சித்தம் களி. அதாவது சித்தத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னா, அதில் நாம் எதை வைக்கிறோமோ எதை பேணுகிறோமோ அதுவாகவே அந்த சித்தம் மாறிவிடும். அதனால தான் சித்தம் போக்கு சிவம் போக்கு. இந்த சிவனடியார்களுக்கெல்லாம் அவர்களுடைய சித்தத்தில் சிவன் அன்றி வேறு எதுவும் இல்லை. அந்த நிலை நமக்கும் வாய்க்க வேண்டும் என்று மாணிக்க வாசக பெருமான் அருளட்டும்.
அந்த அருள்நிலையை நோக்கி இன்னும் பயணப்படுவோம். நாளை சந்திப்போம். நன்றி.
நன்றி.